கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்று. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவர் மேலும் தேவ ஆசீர்வாதம் ஊற்றுவேன் என்று, தேவன் தன்னுடைய ஆசீர்வாதத்தால் உங்களை நிரப்புவேன் என்று ஒரு வாக்கு கொடுக்கிறார். தேவன் ஒரு வாக்கு கொடுத்தா அது எப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதெல்லாம் பாருங்க, ஒரு நான்கு ஐந்து காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முத பாருங்க, தாகம் உள்ளவன். நம்ம தேவ தாகம் உள்ளவன் இருக்கோமா? அதாவது நான் கொடுக்கும் தண்ணீரை கொடுத்தால் உங்களுக்கு தாகம் இருக்காது, நான் தான் கொடுக்கும் தண்ணீரோ ஜீவ தண்ணீராக இருக்கும்னு லூக்கால பார்க்குறோம். நம்ம சமாரியா நாட்டு ஸ்திரீக்கு தேவன் சொல்லும் பொழுது, அப்ப அந்த ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று, ஜீவ தண்ணீர் தாகம் உள்ளது, ஜீவனுக்கு ஜீவ ஜீவனை பெற்றுக்கொள்ள தாகம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? பரலோகத்தை பெற்றுக்கொள்ள தாகம் உள்ளவராக இருக்கிறோமா? தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தாகமாக இருக்கிறோமா? தேவனுக்கு பிரியமானபடி நடக்க தாகம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? அப்ப ஜீவ தண்ணீர் உங்களுக்கு ஊற்றுவேன் அப்படின்னு தேவன் சொல்றாரு. ஜீவ தண்ணீர் ஊற்றுனா அது வந்து என்றென்றும் சுரந்து கொண்டே இருக்கும். அப்ப தாகமுள்ள உங்கள் மேல் தேவனுடைய ஜீவ தண்ணீர் ஊற்றும் பொழுது நீங்களும் தேவனை போல, இயேசு கிறிஸ்து நடந்தது போல நீங்களும் தேவனை போல கிரியை செய்வதற்காக தேவன் உங்களை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். அதுதான் அதோட அர்த்தம். அப்ப தாகம் உள்ளவர்களாக நம்ம இருக்கிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்பதற்காக இன்றைய தினம் தேவன் உங்களை அழைக்கிறார். அடுத்தது பாருங்க, வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். வறண்ட நிலம்னா என்ன? ஒண்ணுமே எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ என்ன செஞ்சாலும் என்ன நடந்தாலும் அவ்வளோதான், எல்லாமே கைவிட்ட போயிடுச்சு, எல்லாமே எனக்கு ஒண்ணுமே எல்லாம் போயிடுச்சு, நீ வந்து நான் இருந்து என்ன பண்ண அப்படின்னு ஒரு வெறு வெறுத்த நிலைமையில, வாழ்க்கையே வெறுத்து போன நிலைமையில, நான் என்ன பண்ணாலும் அப்படி இருக்கே, நான் எவ்வளவோ போராடுறேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லையே, ஒரு சந்தோஷம் இல்லையே, நான் எந்த தொழில் பண்ணாலும் அதில் எனக்கு ஃபெயிலியராக இருக்கே, நான் எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல எனக்கு ஒரு அடிதானே விழுகுது அப்படின்னு ஒரு போராட்டத்தில் ஒரு பிரச்சனையில் இருக்கீங்களா? வறண்டு போய் நிலைமையில, இருதயம் மறண்டு போய் நான் இன்னும் எங்கே போவேன், நான் நான் எந்த இடத்துல போய் நிற்பேன், நான் என்ன செய்வேன், நான் நான் எல்லாமே நான் இழந்து நிற்கிறேனே அப்படின்னு ஒரு இடத்துல நிற்கிறீங்களா? அப்போ தேவன் என்ன சொல்றாரு பாருங்க, உங்கள் மேல் ஆறுகளை ஊற்றுவேன். ஆறுனா என்ன? ஜீவ தண்ணீர் ஓடும் ஆறு, ஜீவ நதி உள்ள ஆறு, ஜீவ நதிகள் புறப்பட்டு ஓடும். எங்கிருந்து? ஆலயத்திலிருந்து. ஆலயம் யாரு? நீங்க தான். அப்ப ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் உங்களிருந்து புறப்பட போகிறது. தேவன் உங்கள் மேல ஊற்றுனார்னா அது உங்களுக்குள்ளே வைத்திருப்பதற்காக கிடையாது. தேவன் உங்களை தாகம் உள்ளவன் மேல் அவர் தண்ணீரை, ஜீவ தண்ணீரை கொடுத்தாருன்னா அது நீங்க வந்து அநேகருக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக. சமாரியா நாட்டு ஸ்திரீ அதே வேலை தான் பண்ணாங்க. அதை கேட்டோன்னே, தேவனுடைய வார்த்தைகளை கேட்டோன்னா, இவர் தானா கிறிஸ்துன்னு வந்து பாருங்க அப்படின்னு அந்த முழு ஊரையும் ரட்சிப்பின் பாதையில நடத்துனாங்க அந்த அம்மா. அதே போலதான் உங்களுக்கும் தேவன் தாகமுள்ள உங்கள் மேல் ஜீவ தண்ணீரையும் வறண்ட நிலைமையில எல்லாமே கைவிட்டு போன நிலைமையில இருக்கும் உங்க மேல ஜீவ தண்ணீர் உள்ள ஆறுகள் உங்கிருந்து புறப்பட போகிறது. அது மட்டும் இல்ல, அது மூணாவது காரியம் என்ன சொல்றாரு பாருங்க, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும். அப்ப உங்க மேலேயும் உங்க பரிசுத்தாவியானவர் அபிஷேகம் இருக்கு, உங்க சந்ததியாகிய உங்க பிள்ளைகள் மேலும் உங்க பரிசுத்தாவியானவர் அபிஷேகம் இருக்கு. பிள்ளைகளின் பிள்ளைகள் சந்ததின்னு என்ன, உங்களுக்கு உங்க தலைமுறை தலைமுறை தோறும் அவரோட ஆவியின் அபிஷேகம். அதான் பாருங்க, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும். அப்ப பரிசுத்தாவியானவரோட அபிஷேகம் உங்க சந்ததி முழுவதுமாக ஆட்கொள்ள போகிறது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, தேவனால் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட சந்ததி, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், தேவனுக்கு பிரியமான ஜனமாக நீங்க இருப்பதற்காக தேவன் உங்களை அழைக்கிறார். அப்ப அந்த ஆசீர்வாதத்தை ஊற்றுவதற்கு முன்பாக அவர் என்ன பண்றாரு பாருங்க, தாகமுள்ள உங்கள் மேல் ஜீவ தண்ணீரை ஊற்றி, அடுத்து வறண்டு போன நிலைமையில இருக்க உங்க மேல ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடுவதற்காக அவர் முதல் ஆயத்தம் பண்ணிட்டு எல்லாத்தையுமே தயார்படுத்தி வைத்து விட்டு தான் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை கொடுக்குறார். பரிசுத்தாவியின் அபிஷேகம் என்னன்னா, எதுக்காக ஆவியின் அபிஷேகம்னா, நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது, நம்ம தேவனுக்கு பிரியமான காரியங்கள் எப்படி நடக்கணும் நடக்கக்கூடாது, ஒரு இடத்துல போய் நிற்கும் போது ஜெபம் பண்ணும்போது நான் அந்த இடத்துல என்ன செய்ய ஜெபம் பண்ணணும், ஒரு வீட்டில் போகும்போது அந்த வீட்டின் கட்டுகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, போராட்டங்கள் என்ன, எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லித் தருவது ஆவியானவர். அப்ப ஜீவ தண்ணீரோட நிரப்புறது மட்டும் இல்லாம, வறண்ட நிலமாய் இருக்கிற உங்க மேல ஜீவ தண்ணீரோட நதிகள் ஊற்றுவது மட்டும் இல்லாம, உங்களுக்கு எல்லா அனாயிட்டிங் கிஃப்ட் எதையும் பகுத்தறியக்கூடிய பரிசுத்தாவியின் அபிஷேகத்தையும் உங்க மேல மட்டும் கிடையாது, உங்க தலைமுறை மேல ஊற்றுவேன்றாரு. அடுத்து பாருங்க, உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அப்ப முத ஜீவ தண்ணீர் கொடுக்குறாரு, அது வறண்டு போன நிலைமையில இருக்க நம்ம மேல ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளை ஊற்றுறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சந்ததி மேல தேவனுடைய பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கொடுத்து கடைசி என்ன பாருங்க, உங்க சந்தானம், சந்தானம்னா பிள்ளைகள், பிள்ளைகளோட சொத்துக்கள், அதுதான் சந்தானம். சந்தானத்தின் மேல் தேவ ஆசீர்வாதம் நிலை நின்று நிற்க போகிறது. தேவ ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட்ட சந்ததியாக, தேவ ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட்ட குடும்பமாக, பிள்ளைகளாக நீங்க இருக்க போறீங்க. உங்க குடும்பம் இருக்க போகிறது. எதுக்காக? அந்த ஆசீர்வாதத்தை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக. தேவன் இதற்காகத்தான் உங்களை அழைத்திருக்கிறார். அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, தாகமுள்ள எங்கள் மேல் ஜீவ தண்ணீரையும் வறண்ட நிலத்தை வறண்ட நிலமாக உள்ள எங்கள் மேல் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளையும் ஊற்றுவேன் என்று சொல்வதற்காக நன்றி ஆண்டவரே. மேலும் தகப்பனே, எங்கள் சந்ததியின் மேல் உமது ஆவியையும் எங்கள் சந்தானத்தின் மேல் உமது ஆசீர்வாதத்தையும் தருவேன் வைப்பேன் என்று சொன்ன மகா கிருபையான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே.
இந்த ஆசீர்வாதத்தை பெற்று நாங்கள் உலகத்திற்கு ஒளியாக உப்பாக இருக்க போவதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஏஸ்தாவே, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் உமது ஆசீர்வாதத்தால் அவர்கள் நிரம்பி வழியும் பாத்திரமாக அவர்களை மாற்றியதற்காக நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவர் மேலும் தகப்பனே நீர் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை ஊற்றி அவர்கள் அதை தெரிந்து கொள்ள செய்வேன் என்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவர். ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் அந்த குடும்பத்திலிருந்து புறப்பட்டு போக போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.